அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கான சேவையாக அரசு பள்ளி ஆசிரியர்களின் தன்னார்வ கூட்டு முயற்சி. என்ன சார் இதே தான் குழுவில் தினைக்கும் பேசிட்டு இருக்கீங்க, இப்பயும் வந்து அதே தான் பேசுறீங்கன்னு உங்களுக்கு தோணும். பட் அது தப்பு கிடையாது. ஏன்னா இது ஒரு கூட்டு முயற்சின்றதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் போது தான் புரியும். அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப அந்த விஷயத்த எங்கே நம்ம வந்து கோட் பண்ணால் கூட நான் சொல்லிடுவேன். இப்போ ஆண்டு மலரில் கூட தலைப்புலேயே அதுதான் போட்டிருக்கோம். ஸோ அது பார்க்கும்போது புரியும் உங்களுக்கு. ஸோ அதுக்கான வெறும் அது வந்து வெறும் வார்த்தை கிடையாது, உண்மையிலேயே அது நடந்த விஷயம்தான். அதாவது எங்கே நன்மை உள்ள போதும் ஏற்றுக்கொள்ளும் உலகம் அங்கே வந்து தழுவிக்கொண்டு போற்றும் நல்ல இதயம்னு சொல்லுவாங்க. சார் இதே டைலாக் தான் நீங்கள் அந்த மேடையிலையும் பேசுனீங்க, திரும்பவும் இப்போ தான் பேசுறீங்கன்ற மாதிரியும் தெரியுது மைண்ட் வாய்ஸு. பட் நான் எந்த மேடைக்கு போனாலும் கல்வி ரேடியோ சம்மந்தமாக பேசும்போது இந்த விஷயத்த சொல்லிடுவேன். ஏன்னா இது வெறும் வார்த்தை கிடையாது, இதுதான் ஆணி வேர். இப்போ நான் சொன்ன இந்த கூட்டு முயற்சியோட ஆணி வேரே இதுதான். அதாவது எங்கே நன்மை உள்ள போதும் ஏற்றுக்கொள்ளும் உலகம் அங்கே வந்து தழுவிக்கொண்டு போற்றும் நல்ல இதயம். கண்டிப்பா அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ணும்போது முதல்ல ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர்ல என் என் வகுப்பு மாணவர் பதினாலு பேருக்காக தான் ஆரம்பிச்சேன், இணைய வழி கல்வி வானொலின்னு, ஆன்லைன் கல்வி ரேடியோன்னு. அப்போ நான் வந்து எப்போதுமே நான் எது பண்ணாலுமே குரூப்பில் பகிர்ந்துருவேன், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அந்த மாதிரி என்னென்ன இருக்கோ சமூக வலைதளம் பகிர்ந்துருவேன். அதை பார்த்து நிறைய பேர் சொன்னது, இந்த காலத்தில் என்னென்னமோ போய்கிட்டு இருக்குது, இன்ட்ராக்டிவ் கிளாஸ் போய்கிட்டு இருக்குது, கூகுள் மீட் போய்கிட்டு இருக்குது, ஜூம் மீட்டிங் போய்கிட்டு இருக்குது, அப்புறம் எதுக்கு சார் இதெல்லாம் ஆடியோ வச்சு என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொன்னவங்க இருக்கிறாங்க. பரவாயில்ல, இதை பண்ணி பார்ப்போம், ஏழை மாணவர்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எது வாய்ப்பு கிடைக்குதோ அதை கொடுக்கும், அந்த அடிப்படையில் அதை எடுத்தும் கொஞ்சம் பேர் போனாங்க. ஸோ அப்போ எல்லாமே ரெண்டு கண்கள் மாதிரி ரெண்டுமே இருக்கும் தான், விமர்சனம் பண்றவங்களும் இருப்பாங்க, நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறவங்க இருப்பாங்கல்ல. ஸோ அந்த வகையில தான் இப்போ நான் இந்த விஷயத்தை சொன்னது. அந்த நன்மைன்னு புரிஞ்ச இதயங்கள், அந்த இதயங்கள் யாருன்னா நீங்க தான். நீங்க மட்டும் கிடையாது, நம்ம இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய மாவட்டத்தில் டீச்சர்ஸ் இருக்காங்க. இப்போதைக்கு இங்க இருக்கிற அந்த இதயங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நான் வரவேற்கிறேன். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆயிரம் கைகள் மறைந்திருந்தாலும் ஆதவன் மறைவதில்லை, கேட்டிருப்பீங்க. ஸோ இது இது எதுக்கு இந்த விஷயத்த சொல்றேன்னா, அதுக்கு சாட்சி இந்த லெட்டர்ஸ் தான். இது வரைக்கும் எனக்கு மாணவர்கள்ட்டேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு லெட்டர்ஸ் இது வரைக்கும் வந்திருக்குது, இன்னும் வந்துகிட்டு இருக்குது. இது எல்லாமே நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்கள்ட்டேருந்து எனக்கு வந்துகிட்டு இருக்குது. அதான் அவன் தனியாக அனுப்பக்கூடாதுன்னு நான் தெளிவாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கிறேன். அந்த டீச்சருடைய அந்த ஹெச்எம் உடைய ஒத்துழைப்போட தான் நீங்கள் லெட்டர் அனுப்பணும், பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸோட கையெழுத்தும் இருக்கணும்னு நான் சொல்லி சொன்னேன். அதை அந்த இதுக்கே ஏறக்குறைய இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு லெட்டர்ஸ் வந்திருக்கு. அதில் மாவட்டம் வாரியாக ஒரு ஒரு லெட்டர் மட்டும் தான் நான் எடுத்து வந்திருக்கேன். பட் மற்றபடி எல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டு மலர்ல நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். இந்த ஆண்டு மலர்ல ஒரு ஒரு பேஜ்லையுமே நம்ம கியூஆர் கொடுத்துருக்குறோம். நீங்க அந்த கியூஆர் ஸ்கேன் பண்ண ஸ்கேன் பண்ண இது வரைக்கும் என்னென்ன தொகுத்துருக்கோமோ, இந்த மூன்றாம் கல்வியாண்டு இது வரைக்கும் என்னென்ன தொகுத்துருக்கோமோ எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள இடம் பெற்றுக்கிட்டு இருக்கு, இடம் பெறவும் போகுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை என்னால ஒரு நாள செஞ்சிட முடியுங்களா?
தொடங்குனது நான் தான். ஓகே, அது அது பிரச்சனை இல்லை. பட் இத்தனை இதை கொண்டு போகணும்னா இதுக்கு காரணம் யாருன்னா கண்டிப்பா கூட்டு முயற்சி தான். அதுவும் அரசு பள்ளி ஆசிரியர்களுடைய கூட்டு முயற்சியால் தான் இது சாத்தியம். இல்லைன்னா கண்டிப்பா கொண்டு போக முடியாது. ஏன்னா எனக்கு தெரியும்ல, எனக்கு இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம், ரெண்டு கை ரெண்டு காலு ஒரு மூளை ரெண்டு கண்ணு ரெண்டு காது. எனக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, எழுபத்தொன்பது மாணவர்கள் இருக்கிறாங்க. நானும் ஸ்கூல்ல ஒர்க் பண்றவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான். அப்படி இருக்கும்போது எப்படி நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியும்? ஸோ அதனால நான் ஃபர்ஸ்டே சொன்னதுக்கான காரணம் இது அரசு பள்ளி ஆசிரியர்களுடைய தன்னார்வ கூட்டு முயற்சின்னு நான் அதுக்காக ஃபர்ஸ்டே சொன்னேன். அது சும்மா வெறும் வார்த்தை கிடையாது. அது எவ்வளவு பெரிய விஷயம்னு எனக்கு புரிஞ்சதால தான் நான் அது எல்லா இடத்துலையுமே அந்த விஷயத்தை நான் சொல்லிடுவேன். ஸோ இது தொடங்கும் போது நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், பதினாலு மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர்ல. இப்ப பாத்தீங்கன்னா ஏறக்குறைய இருபதாயிரத்துல இருந்து இருபத்தையாயிரம் மாணவர்கள் வரைக்கும் இதை நேரடியா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இதுக்கு யார் காரணமா அமைஞ்சாங்கன்னா இப்ப நான் சொன்ன அந்த கூட்டு முயற்சி தான் காரணம். ஸோ ஆரம்பத்துல இது எதுக்காக கொண்டு வந்தோம்னா செல்ஃப் லேர்னிங் பர்பஸ்க்காக கொண்டு வந்தது. That means corona காலத்துல மாணவர்கள்ட்ட இருந்து இடைவெளி இருந்தது, நமக்கும் டீச்சர்ஸ் டீச்சர்ஸுக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் இடைவெளி, ஸ்டூடெண்ட்டுக்கும் படிப்புக்குமே இடைவெளி இருந்தது. லேர்னிங் கேப்பை ஃபுல் பண்ணணும்னு தான் அப்ப கொண்டு வந்தது இந்த விஷயத்த. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சரி அதுக்கப்புறம் ஸ்கூல் தொடங்கிருச்சுன்றப்ப சரி லேர்னிங் கேப் ஓகே, ஸ்கூல் தான் ரெகுலரா வர ஆரம்பிச்சோம்ல. ஸோ மாணவர்கள் செல்ஃப் லேர்னிங்ல இருந்து செல்ஃப் பார்ட்டிசிபேஷன் கொண்டு வரலான்னு தான் இப்ப மாணவர்கள் தன்னார்வமா பங்கெடுத்துட்டு இருக்கிறாங்க இதுல. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி பங்கெடுத்த மாணவர்கள்ட்ட இருந்து ஏறக்குறைய நான்கரை நான்கரை லட்சம், அதாவது நாலு லட்சம் நாலு லட்சம் four point fifty lakhs audio மாணவர்கள் இது வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். இது என் ஒரு நாளா பாசிபிளா? ஸோ அப்ப நான் சொன்னது வந்து வெறும் வார்த்தை கிடையாது, நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப நாலரை லட்சம் ஆடியம் ஆடியோ இந்த ஒரு டூ டூ இயர்ஸ்ல கலெக்ட் ஆயிருக்கு. மொத்தம் three three and half years ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது செல்ஃப் லேர்னிங் பர்பஸ். அப்ப மாணவர்கள் நம்ம டீச்சர் நம்ம ஆடியோ நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, அது ஏற்கனவே ஒரு பத்தாயிரம் ஆடியோ நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம், அது தனி. அதுக்கு அடுத்து இப்போ ஒரு ரெண்டு வருடமா மாணவன் உள்ள பங்கெடுக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில தான் இப்ப நான் சொல்றேன் இந்த நாலரை லட்சம் ஆடியோவுமே அதன் அடிப்படையில வர்றதுதான். ஓகே, இது எல்லாமே நம்மளுடைய W W W dot Kalvi radio dot com குள்ள நீங்க போனீங்கன்னா மாவட்ட வாரியா டீச்சர்ஸ் வாரியா நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ அதை பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க நான் சொல்றது கொஞ்சம் புரியாம கூட இருக்கும். நீங்க ஜஸ்ட் போய் பாருங்க, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுமே நம்ம போட்டிருக்கோம். இது வரைக்கும் இருக்க டிஸ்ட்ரிக்ட்ல ஏறக்குறைய thirty thirty three thirty four district teachers உள்ள இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே தன்னார்வ கூட்டு முயற்சி தான், யாருமே எந்த விதத்திலுமே கட்டாயப்படுத்துறது கிடையாதுன்ற வாசகம் தொடர்ச்சியா வந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ யார் விருப்பப்படுறாங்களோ அவங்க இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே கயாஸ் தியரின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜப்பானீஸ் தியரி, கயாஸ் தியரி. அதாவது என்ன சொல்லணும்னா இயக்கவியல், இயங்குவியல்ல ஒரு விஷயத்தை நம்ம தொடங்கிட்டு அதை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு அவங்க ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க, பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு. இந்த இந்த வார்த்தை கண்டிப்பா கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். தசாவதாரம் படத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படிதான் ஸ்டார்ட் ஆகும். பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லி தான் அந்த படமே ஸ்டார்ட் ஆகும். ஸோ that means என்ன, ஒரு பட்டாம்பூச்சி தான் இறக்கையை அசைக்கிற அந்த அந்த காற்றோட தள்ளுது தெரியுங்களா? இது வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருந்தா ஏதோ ஒரு கண்ட்ரியில ஒரு புயலை உருவாக்குமா. இதுதான் Gaia's theory. That means butterfly effect. இயக்கவியல்ல ஒரு மாற்றம். இப்ப இது கூட வெளிச்சத்துக்காக நான் பேசுனதுதான்.
ஓகேங்களா? அப்போ ஒரு மாற்றம் தொடர்ச்சியா நிகழ்த்திக்கிட்டே வருதுன்னா அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்ன்றது தான் கயாஸ் தியரி, ஜப்பானீஸ் தியரியோட ஒரு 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 விளக்கமே அதுதான். ஸோ அதுதான் இந்த இடத்துல நடந்திருக்குது. அந்த பதினாலு மாணவர்களுக்கு உருவாக்குன விஷயம் இப்ப சாதாரணமா இருபதாயிரம் மாணவருக்கு மேல பயன்படுதுன்னா அது ஜஸ்ட் லைக் தட்ல நடந்தது வேணா ஜஸ்ட் லைக் தட்டா இருக்கலாம். ஆனா இது டிராவல் ஆகிட்டு இருக்குது ஜஸ்ட் லைக் that கிடையாது. ஸோ அதுதான் உங்களுக்கு இம்மானா அதை பற்றி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஆசிரியர் பதினாலு மாணவருக்கு உருவாக்குனது இப்போ ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர் இல்லம் தேடி கல்வி தன்ன தன்னார்வலர் பெற்றோர்கள் சேர்ந்து டோட்டலாக ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டது இருக்கும். அவங்களாம் சேர்ந்து இருபத்தையாயிரம் மா மாணவர்களுக்கு ஏறக்குறைய இத்தனை மாணவர்களுக்கு பயன்படுதுன்னா ஜஸ்ட் லைக் that நடந்ததா இருக்காது. இந்த நிகழ்வு தான் இந்த மூன்றரை வருடத்துல நடந்ததுன்னு சொல்ல வரேன். அதுதான் இந்த கயாஸ் தியரின்னு சொல்ல வரேன். ஓகேங்களா? இல்லைன்னா இது சாத்தியமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி சரி கயாஸ் தியரின்னு சொல்லிட்டீங்களா, அது எப்படி உங்களுக்கு கண்டினியூவாக நடந்துகிட்டே இருக்குதா? நடுவில் உங்களுக்கு அப்டக்கல்ஸே வரலையா, தடைகளே வரலையா? அது எப்படிங்க வராமல் இருக்கும்? வராமல் இருக்கும்ன்றீங்க.
சார் நிறைய
ஆதரிக்க ஒரு கூட்டம் இருந்ததுன்னா தடைக்கல்ல போடுறதுக்கு ஒரு கூட்டமே இருக்கும். டிப்பர் லாரி வச்சு ரெடியா இருப்பாங்க, ஏதோ பண்றான் இதை ஸ்டாப் பண்ணி ஆகணும்னு. பட் அதை நம்ம கன்சிடரே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு கடவுள் விஷயத்துல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, அதுல ஒரு சொல்லுவாங்க, அதாவது நம்ம பண்ண பாவத்தை சேர்க்க நிராகரிக்க பரிசீலனை பண்ண கடவுளுக்கு உரிமை உண்டா? ஆனா நம்ம பண்ண புண்ணியத்தை நிராகரிக்க கடவுளுக்கு எந்த விதத்துலயுமே உரிமையே இல்லையா? கடவுளால எல்லாம் முடியும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நம்ம பண்ண புண்ணியத்தை தடுக்கிறதுக்கோ மறிக்கிறதுக்கோ மறுசீல மறுபரிசீலனை பண்றதுக்கோ கடவுளுக்கே உரிமை இல்லையா? ஸோ இது ஒரு சின்ன ஸ்டோரியில சொன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு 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 ஒருத்தவன் ஒரு கிராமத்துல அவனோட விஷயமா மாதம் மாதம் ஒரு பெரிய ஒரு விழா மாதிரி வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு மனநிறைவு அடைவான். அதுதான் அவனோட விஷயமே. எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், பசின்னு வரோம் எல்லாருக்குமே சாப்பாடு போடணும் அப்படின்ற ஒரு தாட்டோட இருக்கிற ஒருத்தவன் தொடர்ச்சியா போட்டுட்டு இருக்கிறான். இப்பதான் சொன்னேன், ஆதரிக்க ஒரு கூட்டம் இருந்தா அப்டாக்கல் பண்றதுக்கு ஒரு கிராமமே இருக்குன்ட்டு. அந்த மாதிரிதான் அந்த மாதிரி அவனை தடை பண்ண இருந்தாங்க, அவன் அதெல்லாம் கன்சிடர் பண்ணல. நான் பசியை போக்குறேன், எனக்கு மனநிறைவாகுதுன்னு அந்த இதுலேயே போய்கிட்டு இருக்கிறாரு. ஒரு ஒரு டயத்துல ஒரு ஒரு கிராமத்துல வெட்ட வெளியில ஒரு பந்தி நடந்துகிட்டு இருக்குது. அப்ப அந்த தூரத்துல ஒரு கழுகு பாம்பை வந்து கவ்விட்டு பறந்து போயிட்டு இருக்குது. அப்ப அந்த பாம்பு தன்னை காப்பாத்துக்கிறதுக்கு விஷத்தை கக்குது. அது சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு நாலு பேர் இலையில விழுந்துருச்சு. எல்லாரோட இலையில எப்படி விழும்? நாலு பேர் நாலஞ்சு பேர் இலையில விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஃபைனலாக அந்த பந்தி முடியும் போது அந்த ஒரு நாலஞ்சு பேருக்கு மட்டும் ஒரு அசம்பாவிதம் நேர்ந்து போச்சு. ஸோ இதை எல்லாருமே ஒரு குறையா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது கடவுள் வரைக்குமே போயிடுச்சு. உடனே அவங்க பாவ கணக்கு எழுதுறவங்க எழுதுறாங்க, இப்போ இதுல வந்து நூறு பேர் பயன்பட்டுருக்காங்க, நாலு பேர் வந்து இதாயிடுச்சு, இந்த பாவ கணக்கை யார் மேலே எழுதுறதுன்னு கேட்குறாங்க. A plus B whole square ஃபார்முலாலாம் போட்டு இது யாருக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு கேட்குறாரு. கடவுள்கிட்ட அந்த கணக்கு எழுதுறவர் கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்றாங்க, அந்த கணக்கு எழுதுறவர் ஒண்ணுன்னா கேட்கிறாரு, இது எப்படி நான் பாம்பு மேலே ஏறிட்டுமா ஏறிட்டுமான்னு கேட்கிறாரு. அது எப்படி பாம்பு மேலே ஏறுவ? அது தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு கழுகுகிட்ட சண்டை போட்டுக்குது, அதை நீ எப்படி எழுதுவான்னு கேட்கிறாரு. சரி கழுகு மேலே ஏறிட்டுமா? அது எப்படி கழுகு மேலே ஏறுவா? அது தன்னோட இரையை தூக்கிட்டு போகுது, அதை நீ எழுதக்கூடாது. சரி அந்த பந்தி ஏற்பாடு பண்ணான ஒருத்தவன், தன்னார்வமா எல்லாருக்கும் பசி போக்கணும், அவன் மேல ஏத்தணும். அவனை எப்படி எழுதுவான், அவனா மனசறிஞ்சு அதை பண்ணா அதுவா நடந்திருக்குப்பா. அப்ப இது யாரு பேர்ல தாங்க எழுதுறது அப்படின்னு கேட்கறான். வை கொஞ்ச நேரம் பொறுத்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அதை ஒத்தி வச்சிருக்காங்க. ஒரு அவன் சொல்றான், மாதம் மாதம் பண்ணுவான்னு. அடுத்த மாதம் இதே மாதிரியே ஒரு ஏற்பாடு பண்றான். ஒரு நூறு இரநூறு பேர் பந்தி ரெடியாகுது. அதுல வெளியூர்காரங்க ஒரு நாலஞ்சு பேர் பசியில வராங்க. எங்க பந்தி நடக்குதுன்னு தெரியல. அப்படியே வரும்போது திண்ணையில ஒரு நாலு பேர் உட்காந்து புரளி பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த அவங்ககிட்ட ஏதாச்சும் கேட்கறான். யாராவது வழி போக்கு இருந்தா கேட்பான் தானே, இங்க சாப்பாடு போடுவாராமா போற, இங்க ரொம்ப பசியா இருக்கு, நான் குழந்தைகளுக்கு சொல்ல வந்தேன், ஸோ எங்க போடுவாங்கன்னு கேட்கறான். ஐயோ அங்கெல்லாம் போயிடாதீங்க, அதுல அவன் விஷம் கலந்து கொடுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த நாலு பேரையும் திரும்ப அனுப்பிட்டாங்க. அப்ப பசியோட வந்தவங்களை இங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, திரும்ப அனுப்பிட்டாங்க. இது கடவுள் காதுக்கு போகுது. அப்பா அந்த பாவ கணக்க கேட்டனால பெண்டிங்ல இருந்ததுலப்பா, அதை இப்ப யாரு மேல எழுதுற, இந்த நாலு பேர் மேலையும் எழுதுப்பான்னு சொன்னாராம். சோ இதுதான் நம்ம புண்ணியத்தை நிராகரிக்கவே முடியாது. பாவத்தை மறுசீலனை பண்ணலாம், யாரு மேல எழுதலாம்ன்றது தெரியும். பட் பாவம் புண்ணியத்தை தூக்கி அப்பாற்பட்டு வச்சிருங்க. நம்மளுடைய விஷயம் எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, சில பேர் ஒரு பயணம் ஒரு வண்டியை தள்ளிட்டு போறாங்க, சக்கரம் சதுரமா இருக்குது, சக்கரம் சதுரமா இருக்குது. நம்ம போய் சொல்றோம், ஏங்க சதுரமா வச்சிருக்கீங்க, இழுத்துட்டு போக முடியாதுல்ல, நாங்க உங்களுக்கு சில சிம்பிள் டெக்னாலஜி இருக்கு, அதை வச்சு ரவுண்ட் ஆக்கி தரோம் அப்படின்னு சொல்றோம். ஐயோ எனக்கு ஏகப்பட்ட வேலை சுமை இருக்குது, நான் இதையே இழுக்க முடியுமா, நீங்க சொல்ற மாதிரி நான் ரவுண்ட் எப்ப ஆக்குறது, எப்ப எங்க மாணவனை இழுத்துட்டு போறது? புரிஞ்சிருக்கும் நான் எதை சொல்றேன்னு. வேலை சுமையை சொல்றாங்க. நம்ம இந்த இந்த எளிய டெக்னாலஜி சொல்லும்போது அவங்க சொல்ற வேலை சுமை, அதை தான் நம்ம சொல்ல வரோம். அந்த வேலை சுமையை குறைக்கிறதுக்கு இந்த எளிய டெக்னாலஜி எந்த அளவுல பயன்படுதுன்னு நான் இப்ப இந்த ஒரு ஒரு லெட்டரை படிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது வந்து நான் சாம்பிளுக்காக ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் சிம்பிளா ஒரு லெட்டர் தான் எடுத்துருக்கேன். இதை மாதிரி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் லெட்டருக்கு மேல கையில இருக்குது. இது எல்லாமே நீங்க இதை ஸ்கேன் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் திண்டுக்கல் நடக்கிறனால திண்டுக்கல் லெட்டரே ஃபர்ஸ்ட் படிக்கிறேன். யார் எழுதிருக்காங்கன்னா, பெரிய கலையம்புத்தூர், திண்டுக்கல் மாவட்டம், ஊராட்சி ஒன்றிய நடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தான் நினைக்கிறேன். அந்த பையன் சரியா எழுதல. முகமது தன்சில் அந்த பையன் பேரு. அந்த பையனோட கையெழுத்து தான் எழுதுறான். அவங்க பெற்றோர் கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த டீச்சர் ஹெச்எம் முதற்கொண்டு போட்டிருக்காங்க. onlinekalviradio பயன்படுத்துவதால் அனைவரின் முன்பும் பேசும் பயம் நீங்கியது. சிம்பிள், ரெண்டே லைன்ல அவன் எழுதிருக்கான். இப்ப புரியுதா? சதுரமா இருந்த சக்கரம் எது, சர்க்கிளான சக்கரம் எதுன்னு. ஸோ இதை நம்ம கிட்ட சொல்லும் போது சில பேர் ஐயோ எனக்கு வேலை சுமை இருக்குது, இது எப்படி நான் ஃபாலோ பண்ணுவோம்னாங்க. அந்த வேலை சுமையை குறைக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் நம்ம ஃபாலோ பண்றோம். ஏன்னா இது என்னோட கிளாஸ்ல நடந்திருக்கு. டுவெண்ட்டி நைன் ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் புக் திருத்தும் போது நான் ஒர்க் புக் திருத்திட்டு இருப்பேன். அங்க பசங்க நான் இன்னொரு இந்த மாதிரி வேற மொபைல், நம்ம எத்தனை மொபைல் வாங்குறோம், வருஷத்துக்கு ரெண்டு மொபைல் வாங்குறோம், ஒரு மொபைல் நான் ஸ்கூல்ல போட்டுருவேன். மாணவர்கள் பாட்டு ரெக்கார்ட் பண்ணி பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பான். ஸோ அதை அப்படியே நான் ஸ்டோர் பண்ணி ஒரு ஓய்வு நேரம் கிடைக்கும் போது கேட்டு நம்ம கல்வியில் ஏற்றுவேன். அதை அவங்க பேரண்ட்ஸ் கேட்பாங்க, அந்த வெளிநாட்டில் இருக்க மாமா கேட்பாங்க, அவங்களோட மாமா பெரியப்பா யாரோ கேட்டு அதுக்கான ஃபீட்பேக்கும் கொடுப்பாங்க. ஸோ அப்போ நம்ம வேலையும் அந்த மாதிரி ஆச்சு. பசங்களுக்கு ஓரளவு ஒரு வாசிப்பு திறன், பேச்சாற்றல், புத்தகத்தில் இருக்க கண்டென்ட் தான் பார்த்து பேச போறோம். நம்ம வேற எதையுமே அங்கே சொல்ல போறது கிடையாது. புத்தகத்தை நான் காலையில நடத்துறோம்னா அதை அவங்க வலுப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இப்போ இந்த இடத்துல சதுரம் சக்கரம் சதுரமாச்சா, ச சக்கரம் சர்க்கிள் ஆச்சா?
சர்க்கிள் தானே ஆகுது. இதை நான் பல பேர்கிட்ட சொல்றேன், பட் அவங்க அதை காரணம் சொல்லுவாங்க. இவங்க நம்ம காரணம் சொல்லிக்கலன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு கடந்து போயிட்டு இருக்க வேண்டியதான். நம்ம அவங்கள வந்து கேன்வாஸ் பண்ண வேணாம். நம்ம இதோட முழு நோக்கத்தையே நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். இது அரசு பள்ளி ஆசிரியர்களின் தன்னார்வ கூட்டு முயற்சி. அப்படி இருக்கும்போது யாரும் நம்ம கம்பல்ஷன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதை நம்ம வந்து கேன்வா கேன்வாஸ் பண்ணல, அவேர்னஸ் தான் பண்றோம். இந்த மாதிரி ஒரு எளிய டெக்னாலஜி இருக்கு, இதை பண்றது மூலமா, இதுதான் இந்த புத்தகத்தோட தலைப்பிலே போட்டிருக்கேன், குரல் பதிவு எனும் எளிய தொழில்நுட்பம். இதன் மூலமா என்ன நடக்குது? தன்னார்வம், வாசிப்பு திறன், பேச்சாற்றல், கற்றல் வலுப்படுதல், மெல்ல கற்கும் மாணவனின் பங்கேற்பு, பலவற்றை தேடி கற்க வேண்டும் என்ற எண்ணம். இதை நான் சும்மா நானா எழுதிடல, இது எல்லாமே இந்த லெட்டர் அடிப்படையா வச்சும் இதை தாண்டி டீச்சர்ஸ் அனுப்புற லெட்டர்ஸும் நிறைய இருக்குது. ஸோ அதையும் நம்ம கலெக்ட் பண்ணி தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கோம். ஸோ டீச்சர்ஸ் லெட்டர்ல என்னென்ன தகவல்லாம் வந்திருக்குன்னா, அட்மிஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ இந்த கல்வி ரேடியோவை அவங்க பயன்படுத்துறதால அவங்க பள்ளிக்கூடத்துல அட்மிஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இடைநிற்றல் குறைக்கப்பட்டிருக்கு, ஸ்லோ லேர்னர்ஸ் ஆர்வமா உள்ள வரான், காம்படிஷன்ல ஜெயிச்சிருக்கதா சொல்லி நிறைய தகவல் வந்திருக்கு. அதாவது இப்ப நம்ம ஆண்டு விழா வச்சோம் தெரியுங்களா, அதுல மாணவர்கள் முன்னின்று பேசி ஜெயிச்சிருக்கிறாங்க நிறைய காம்படிஷன்ல. அடுத்து இதுல இங்க இருக்கிறவங்களே நம்ம சொல்ற எக்ஸ்பீரியன்ஸ் இங்க இருக்கிறவங்களே எழுதிப்பாங்க. ஒரு டீச்சர் இங்க நாலாவது டீச்சர்.
விழாவிற்கு வருகை புரிந்த மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஒட்டன்சத்திரம் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். ஐயா அவர்களுக்கு இணையவழி கல்வி வானொலி தன்னார்வ ஒருங்கிணைப்பாளர் திரு ஆ. கார்த்திக்ராஜா ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்வார். ஐயாவிற்கு நன்றி.
இப்ப நான் சொல்லிட்டு இருந்த விஷயம் என்னன்னா, மாணவர்களுடைய ஃபீட்பேக் லெட்டர் தாண்டி டீச்சர்ஸ்ல இருந்தும் நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் வந்திருக்கு. அதுல அந்தந்த ஸ்கூல்ல என்னென்ன பயன் அடைஞ்சிருக்காங்கிற விஷயத்த நான் ஒன் பை ஒன்னா சொல்லிட்டு இருந்தேன். அதுல ஒரு விஷயத்த இப்ப சொல்ல வந்தேன். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அந்த ஸ்டா-, அந்த ஸ்டூடெண்ட் ஃபிஃப்த்துக்கு போறாங்களா, அந்த ஸ்டூடெண்ட் இதே டீச்சர் தான் எனக்கு ஃபிஃப்த்துக்கு வரணும் அப்படின்ற அடம் பண்ற அளவுக்கு ஆயிருக்கு. That means என்னன்னா, அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் டீச்சர்ஸுக்குமான நெருக்கம், அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. மாணவர் வந்து இதுல பங்கேற்று அது பேரண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட அது நிக்கல, அது பேரண்ட்ஸ் லெவலுக்கு போய் அந்த ஹெச்எம் வரைக்கும் போய் ஓகேன்னு இப்ப மாத்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன எக்ஸாம்பிள் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், நிறைய இருக்கு. அதே மாதிரி ஆடியோ ஹோம்ஒர்க் கொடுக்கறதா ஒருத்தவங்க இந்த பிளா இந்த உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தே ஒருத்தவங்க எனக்கு லெட்டர்ல எழுதிருக்கிறாங்க. ஆடியோ ஹோம்ஒர்க் அந்த அந்த ஒரு விஷயமும் இங்க இருக்கிற பேரண்ட்ஸ் ஃபாலோ பண்றாங்க. அதாவது நம்ம என்ன ஹோம்ஒர்க் கொடுக்குறோமோ அதை எழுதுறது மட்டும் இல்லாம அதை என்ன பண்றாங்க, திரும்ப பேசி அந்த டீச்சர்ஸ்க்கு அனுப்புறாங்க. ஸோ அப்ப இங்க என்ன நடக்குது, ரைட்டிங் ஸ்கில்லும் வருது, ஸ்பீக்கிங் ஸ்கில்லும் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு தன்னார்வ விஷயத்தை ஏற்படுத்துறதுனா இந்த எளிமையான ஒரு தொழில்நுட்பம் பயன்பட்டு இருக்கிறது. ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு எல்லா லெட்டரையும் படிச்சு காட்டலாம்னு பார்த்தா ஆனால் டைம் இல்லை. பட் ஆனா இது எல்லா லெட்டருமே இப்போ எங்க இருக்குது?
இந்த ஆண்டு உங்க கைக்கு வரும். ஒன்னொன்றுக்கும் நம்ம ஒரு கியூஆர் ஸ்கேன் கொடுப்போம். எல்லாமே டீச்சர்ஸ் லெட்டரு, ஸ்டூடெண்ட் லெட்டரு, நம்ம கல்வி அதிகாரிகள் கொடுத்த ஊக்கம், அவர்கள் கொடுத்த பாராட்டுக்கள், வாழ்த்து செய்திகள் எல்லாம் முதற்கொண்டு நம்மளுடைய ஆண்டு மலரை நம்ம சிறப்பா தொகுத்து வச்சிருக்கிறோம். ஸோ இனிமே நம்ம தான் எடுத்துட்டு போகணும். இந்த விடியல்னு ஒண்ணு இருக்கு தெரியுங்களா? விடியல்னா தெரியுங்களா? காலையில விடியுமே விடியல். அதுக்கு நம்ம வந்து விளம்பரம் செய்யலனாலும் அது விடியும், ஆயிரம் விமர்சனம் பண்ணாலும் விடியும் தான். அதே மாதிரிதான் நம்ம கூட்டு முயற்சி. இதை பயன்படுத்தினாலும் இது போய்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி விதை விதைத்தவன் உறங்கிடுவான், ஆனா விதைகள் உறங்காது. அப்படி உறங்காததான் இதெல்லாம் எனக்கு எனக்கும் சமயத்துல தோய்வு வரும், என்னடா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு தோய்வு வரும். நான் தினமும் ஒரு ஒரு லெட்டர் படிச்சுப்பேன். அது எனக்கு பெரிய புஸ்தப்பா இருக்கும். ஏன்னா யாருன்னே எனக்கு தெரியாது இந்த பையன். என் இதை படிச்சு பார்த்தா உங்க எல்லாருக்குமே தெரியும். இவ்வளவு லெட்டர் நான் மாவட்டத்துக்கு கொடுத்துருக்கேன், அதை படிச்சு காமிச்சா உங்களுக்கு தெரியும். ஸோ இது எல்லாமே எனக்கு ஒரு பூஸ்ட் தான். ஸோ அந்த விடியல் எப்படி தன்னை விளம்பரப்படுத்தலனாலும் அது விடிஞ்சுதான் ஆகும், நீ விமர்சனம் பண்ணாலும் அது விடிஞ்சே ஆகணும். அந்த மாதிரி தான் நம்ம கூட்டு முயற்சியை வந்து மூன்றாம் கல்வியாண்டு நிறைவு பெற்று இப்ப நான்காம் கல்வியாண்டா தொடங்குது. இதெல்லாம் எப்படின்னா நம்மள மாதிரி கல்வி அதிகாரிகள் இந்த மாதிரி நல்லவர்களோட நல்லவர்களுடைய நட்புகளாலையும் மேலும் உங்களை மாதிரி தன்னார்வலுடைய ஒத்துழைப்பு உதவியாலும் தான் இது என்ன பண்ணுது, தொடர்ச்சியா இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில இது இன்னமும் தொடர்ச்சியா இயங்கும்னு சொல்லி நன்றி கூறுகிறேன். மேலும் இதனை இதனால் இவன் கண் முடிக்கும் என்று ஆராய்ந்து அதனை அவன் கண் விடல். லைட்டா தப்பா சொல்றேன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. இப்ப எதுக்கு இந்த இடத்துல என்ன சொல்றேன்னா, இந்த விழாவை வந்து நம்ம வந்து நாங்க வந்து ஜனவரியிலே ரெடி பண்ணியிருந்தோம், ஏற்பாடு பண்ணலாம்னு நினைச்சிருந்தோம். ஆனால் பாசிபிள் இல்லாம போயிடுச்சு. பட் அதை வந்து நம்ம உங்களோட திண்டுக்கல் மாவட்ட சுகுணாதேவி மேடம் எடுத்து அவங்க கூட இன்னும் சில ஆசிரியர்கள்லாம் இணைஞ்சு இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இந்த வாசகத்தை நான் சொன்னேன். பட் அந்த வாசகம் கூட இதனை இதனால் இவன் கண் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆராய்ந்து அதனை அவன் கண் விடல்னு இந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அது ஒரு தலைமையை குறிக்கிறது. இந்த இடத்துல யாரும் தலைமையும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. எல்லாருமே தன்னார்வ முயற்சியில பண்றதால இதை எப்படி சொல்லலாம்னா, மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்விய அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். இதுதான் நம்மளுடைய தன்னார்வ கூட்டு முயற்சியான தாரக மந்திரமா நம்பி ஸோ நான்காம் ஆண்டு அடியெடுத்து வச்சிருக்கோம். இது எல்லாத்துக்குமே நம்மளுடைய கல்வி அலுவலர் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு தாழ்மையுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி.
சிறப்பானதொரு சிறப்புரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. பதவி என்னும் சொல் பரந்த.